இந்த சிலைகளை பூரா வந்துட்டு பந்தல்குடியில் ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருக்கிறாங்க. ஆவண காப்பகம்ங்கிறத உருவாக்குனது ஆங்கிலேயர்கள் தான். அவங்க செஞ்ச ப்ளஸ் பாயிண்ட் அது ஒன்று இருக்குது. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நமக்கு எந்த வரலாறுமே இல்லை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டு வரையிலான தென்பகுதிகளில் நடந்த போராட்டங்கள் தான் உண்மையான சுதந்திர போராட்டங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். Trending Sivagangai நேயர்களுக்கு ஒரு வரலாற்று இனிப்பை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இன்றைக்கு நம்மோடு வரலாற்று ஆய்வாளர், ஆங்கில பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர் ஐயா எஸ் ஆர் விவேகானந்தம் நம்மோடு இணைந்திருக்கின்றார். sivagangai முதல் மன்னர் sasivarna thevar, மருதுபாண்டியர்களின் மரணத்திற்கு பிறகு போன்ற நூல்களை எழுதியிருக்கின்றார். இன்னும் பல வரலாற்று நூல்களையும் எழுதி கொண்டிருக்கின்றார், எழுதியும் இருக்கின்றார். அவரோடு இன்றைக்கு sivagangai வரலாற்று மைய செயலாளர் தோழர் குருசாமி மயில்வாணன் அவர்களும் இணைந்திருக்கின்றார். இன்றைக்கு நம் அவரோடு உரையாட காத்திருக்கின்றோம். வாருங்கள் நண்பர்களே. ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆங்கில பேராசிரியர். ஒரு ஆங்கில பேராசிரியராக இருந்து பொதுவாக வந்து ஆங்கில இலக்கியத்தில் தான் வந்து தங்களுடைய பணிகளை வந்து தொடர்ந்து செய்வாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வரலாற்றுத்துறை பக்கம் உங்கள் கவனம் எப்போ திரும்பிச்சு, எதனால் திரும்பிச்சு?
ஆங்கிலத்து ஆங்கிலம் வந்து என்னுடைய வாழ்வாதாரத்திற்காக அதை நான் அமைத்து கொண்டேன். ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்சதுன்னு ஒன்று செய்யணும் இல்லையா? அது என்ன செய்யலாம் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட், ஓய்வு பெற்ற பின்னாடி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கும்போது எனக்கு எழுத்து வந்து நன்றாக வரும். ஆங்கிலத்திலும் நல்லா நல்லா எழுதுவேன், தமிழ்லையும் நல்லா எழுதுவேன். அப்போ நம்ம புத்தகங்கள் எழுதினால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்தது. ஆசைன்னு தான் சொல்லணும். அப்படி எழுதும்போது என்ன எழுதுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்தது. என்ன எழுதுவது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எழுதினால் நம் மக்களிடம் சென்றடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழப்பமே இருந்தது. கடைசியில் வந்துட்டு நம்ம கதையாக எழுதினால் கதைகளை வந்து என்ன செய்வாங்க, படிப்பாங்க, அதுக்கப்புறம் அது தூர போட்டுருவாங்க. அப்போது நம்ம நம்ம காலங்காலமாக என்னுடைய புத்தகம் ஒவ்வொரு செல்ஃபிலும் இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வரலாற்று ஆய்வை வந்து நான் கையில் எடுத்தேன். நான் வரலாற்று ஆய்வு அந்த அந்த மாதிரி எடுத்து பண்ணும்போது நான் ரிசோர்ஸ் பர்சனாக இருக்கிறதுக்கு, அதாவது பேராசிரியர் பணிக்கு நான் வரதுக்கு முன்னால் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். panthalkudi, விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை அருகில் இருக்கிற panthalkudi ஹையர் செகண்டரியில் நான் ஒர்க் பண்ணேன். அப்படி இருக்கும்போது அந்த பந்தல்குடிங்கிற ஊர் வந்து எனக்கு எனக்கு வந்து ரொம்ப ஈர்ப்பு பண்ணிச்சு. என்ன அப்படின்னா, அங்கே வந்து ஒரு போரே நடந்திருக்குது. இந்த சுதந்திர போரில் ஊமைத்துறைக்கும் கர்னல் கிரேவுக்கும் இடையிலே அங்கே நடந்தது. கர்னல் கிரே எங்கே இருந்தாருன்னா நாகலாபுரத்தில் வந்து படை முகாம் வைத்திருந்தார். இவர் வந்து ஊமைத்துரை வந்து அங்கிருந்து வந்து இந்த இதில் வந்து panthalkudi யில் வந்து அங்கே வந்து ஒரு மேடு இருக்குது. அந்த மேட்டுக்கு அந்த மேட்டில் வந்து சண்டையே நடந்திருக்குது. சண்டை நடந்து உடனே கிரே வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து இவருக்கு கவர்னருக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதம் வந்து என் எனக்கு கைக்கு வந்தது ஆங்கிலத்தில். அதை நான் தமிழாக்கம் செஞ்சு பார்க்கும்போது அவர் வந்து நான் என்ன செய்கிறது, இந்த மாதிரி சண்டை நடக்குது, இதில் வந்துட்டு நம்ம தோற்று போனோம், இப்போ நான் அடுத்த ஸ்டாண்ட் என்ன, என்னுடைய ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அப்போ வந்து ஆங்கில அரசாங்கம் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, நீ ஒன்றும் வேண்டாம், நீ திரும்பவும் நாகலாபுரத்துக்கு போய் பாதுகாப்பாக இரு, அவருடன் மோதல் வைத்துக் கொள்ளாதே அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டவுடனே எனக்கு பெரிய ஆச்சரியம், இப்படிலாம் நடந்ததா வரலாற்றிலே அப்படின்னு சொல்லி. வரலாறுங்கிறது நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம், ஆனால் சில விஷயங்கள் வந்து வரலாற்றில் நமக்கு தெரியாத பக்கம்னு ஒன்று இருக்குது இல்லையா. எனக்கு அந்த இடத்த பார்த்த உடனே எனக்கு ஒரு வந்துச்சு. அப்போ panthalkudi சாதாரண ஊர்னு நினச்சோம், இது என்ன இவ்வளோ ஃபேமஸான ஒரு இடமாக, வரலாற்றில் புகழ்பெற்ற இடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடலை மேற்கொள்ளும் போது அங்கே வந்து bus stand இல் வந்து என் உயரத்துக்கு ஒரு ஆறு அடி உயரத்துக்கு ஒரு கல் ஒன்று, kal vettu ஒன்று இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை தேடி போனேன். அங்கே வந்து அந்த kal vettu வந்து சாக்கடையை கடந்து போவதற்காக குறுக்காக போடப்பட்டு இருந்தது. அதில் வந்துட்டு அந்த வெள்ளைக்காரன் மேடுங்கிறது அந்த மேட்டினுடைய பெயர். அங்கே வந்து வெள்ளைத்துறையால் கொல்லப்பட்ட, சாரி ஊமைத்துறையால் கொல்லப்பட்ட அந்த ஆங்கிலேயர்களின் சமாதி அங்கே இருந்திருக்குது. அந்த சமாதிக்கு மேலே இருந்த கல் தான் அது. அந்த கல்லை வந்து வந்து கிட்டத்தட்ட நகர்த்த முடியாத அவ்வளோ பெரிய மிகப்பெரிய கல், ஆறு அடி உயரம் அது. ஏன்னா அப்புறம் வந்து அதை வந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து இங்கே மியூசியத்தில் எல்லாம் சப்மிட் பண்ணேன் நான். ஆனால் அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போது அது அதுதான் என்னுடைய முதல் ஆய்வுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் என்னுடைய முதல் ஆய்வு. அப்போ பந்தல்குடின்ற சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மாலிக்காஃபூர் வந்து அங்கே இருந்த நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலை வந்து இடித்து, கரியமால் அழகர் கோயில்னு ஒன்று இருந்தது, அதை வந்து இடித்து இருக்கிறார். திரும்பவும் எழுப்ப திரும்பவும் நாயக்கர்களால் எழுப்பப்பட்டது. அங்கே அதிலிருந்து எடுத்து எடுக்கும்போது அந்த இது சிலைகளை பூரா வந்துட்டு பந்தல்குடியில் ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருக்கிறாங்க. தற்செயலாக போய் அந்த இடத்த பார்க்கும்போது, அந்த இடத்துல தோண்ட செய்யும்போது அங்கே உள்ளுக்குள்ளார வந்து ஏகப்பட்ட கற்சிலைகள் கிடைச்சது. அதையெல்லாம் எடுத்து கோயிலுக்குள்ளார வச்சுருக்கிறாங்க. இது பரவாயில்லை, அதுக்கு இந்த கோயிலுக்குள்ளார பார்த்தா பூரா கல்வெட்டுகளாக இருந்தது. என்னடா இது பெரிய ஆச்சரியமாக இருக்கும், ஒரு சாதாரண ஊரில் இவ்வளோ பெரிய விஷயமா அப்படிங்கிற போது அந்த வரலாற்றை வந்து முழுமையாக ஆய்வு பண்ணி ஊர் varalaaru panthalkudi என்று முதன் முதலாக நான் வெளியிட்டேன். என்னுடைய முதல் நூல் அதுதான். அப்படி பார்க்கும்போது இந்த விஜயநகரம் விஜயநகரத்திலேருந்து வந்தாங்க, நம்ம மதுரையை மீட்டார்கள். என்ன அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிற அதனுடைய தொடர்ச்சியாக நான் அதை வாசிக்கும்போது எனக்கு நான் என் சொந்த ஊர் வந்து நிலக்கோட்டை. அப்போ நிலக்கோட்டையில் ஜமீன் ஒன்று இருக்குதே, அங்கே ஒரு மிகப்பெரிய கோட்டை இருந்தது. அதில் வந்து அந்த கோட்டை வந்து ஒரு நாள் மழையில் வந்து இடிஞ்சு உள்ளுக்குள்ளார அப்படியே சாஞ்சிட்டது. உள்ளுக்குள்ளார அந்த வாரிசுகள் வந்து வந்து நாலு பேர், அதாவது அந்த வாரிசு அவருடைய மனைவி, இரண்டு குழந்தைகள் உள்ளார புதைந்து இறந்து போனார்கள். இதை வந்து முதன் முதலாக கலெக்டருக்கு வந்து பேசி நான் அங்கேருந்து ஆட்களை வரவழைத்து அதை வந்து மீ இது அந்த அந்த உடல்களை மீட்பதற்கு உதவி பண்ணினேன் நான். இது அப்போ குளப்ப நாயக்கர்கள் அப்படிங்கிற போது அப்போ அப்போ அவங்களுடைய வரலாற்றை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்தது. தற்செயலாக எனக்கு வந்து இதில் ஆவண காப்பகத்தில் வந்து சில டாக்குமெண்ட்ஸ் கிடச்சிது. அது மட்டும் இல்லை, கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் நூலகம்னு சொல்லிட்டு இதில் வந்து இருக்குது. நம்ம யூனிவர்சிட்டியில் வந்து சென்னை யூனிவர்சிட்டியில் பல்கலைக்கழகத்தில் ஒரு விங்கு வச்சுருந்தாங்க. அங்கே வந்து மெக்கன்சி சுவடிகள்னு சொல்லிட்டு சுவடிகள், ஏகப்பட்ட சுவடிகள். அந்த மெக்கன்சிங்கிறவரை பற்றி தனியாக ஒரு நூலை நான் எழுதியிருக்கிறேன். மெக்கன்சி ஒரு சர்வேயராக, ஆங்கில ஆட்சியில் சர்வேயராக இருந்தவர். அவருக்கு இருந்த அவருடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்டின் பேரில் மூணு பேர்த்த வந்து சம்பளம் கொடுத்து, சமஸ்கிருத பண்டிதர், தமிழ் பண்டிதர், கர்நாடக கர்நாடகத்திலிருந்து மூன்று பண்டிதர்களை சொந்தமாக அவர் வந்து இது பண்ணியிருக்கிறார். சம்பளத்துக்கு வச்சு பூரா ஊர் ஊராக போய் அந்த ஊரினுடைய சிறப்புகளை வந்து எழுதி ஓலைச்சுவடிகளாக தயார் பண்ணி வச்சிருக்கிறார். ரொம்ப காலமாக அது வந்து வெளியில் வராமல் இருந்தது. கடைசியில் வந்து ராபர்ட் கிளைவ் வந்து அதுக்கு காசு கொடுத்து வாங்கி அதை வந்து ஆவண காப்பகத்தில் சேர்க்கிறார். ஆவண காப்பகம்ங்கிறத உருவாக்குனதே ஆங்கிலேயர்கள் தான். அவங்க செஞ்ச ப்ளஸ் பாயிண்ட் அது ஒன்று இருக்குது. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நமக்கு எந்த வரலாறுமே இல்லை. அதில் என்ன இருந்துச்சுங்கிறது நம்ம பிறகு பார்க்கலாம். ஆனால் வந்து அவங்க தான் வந்து ஆவணப்படுத்தினது ஆங்கிலேயர்கள் தான். என்ன அப்படிங்கிற போது மெக்கன்சி சுவடிகளில் நிலக்கோட்டை பாளையப்பட்டு வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பதினஞ்சு பக்கம் இருந்தது. அதை அந்த அப்போது எழுதப்பட்ட அந்த தமிழை வந்து இன்றைக்கி இருக்கிறவங்க வாசிக்க முடியாது. அப்போ அதை வாசிக்கணும் எனக்குமே கொஞ்சம் பிரிபடாமல் இருந்தது. அப்போ இது வந்து எடுத்துகிட்டு போய் நான் ப தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு அடிக்கடி போகிற பழக்கம் இருந்தது. அங்கே போய் நான் வந்து அங்கே இருக்க வல்லுநர்கிட்ட காட்டும்போது இதுதான் இப்படி தான் சொல்லி இதை இப்போ படிக்கிறது எப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு நான் அதை தமிழாக்கம் பண்ணும்போது அப்போ இன்னென்னவர் என்னென்ன அவங்களுடைய வம்சாவளி வரலாறு அப்படிங்கிறது முழுமையான ஒரு வரலாறு எனக்கு கிடைச்சது. ஏன்னா அதை வச்சு குளப்ப நாயக்கர் வம்சாவளி வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் போட்டேன். அதுதான் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தில் நான் சப்மிட் பண்ண தீசிஸும் கூட. ஏன்னா அது மிக அருமையான பெயர் பெற்று கொடுத்தது. இது மாதிரி வரும்போது அப்போ அடுத்து அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருநெல்வேலி பாளையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி பாளையம், sivagangai, ராமநாதபுரம் இது மூன்றுமே வெவ்வேறு இல்லைங்கிறது என்னை மாதிரி வரலாற்று ஆய்வாளர்களுக்கு தெரியும். மூன்றுமே வெவ்வேறு இல்லை. எல்லாமே வந்து சுதந்திர போராட்டத்திற்காக ஈடுபட்ட உயிர் கொடுத்த உயிர் பலிகள் கொடுத்த நாடுகள் இது மூ இது எல்லாமே. இப்போ இதை அதை பற்றின வரலாற்றை வந்து நான் எழுதும்போது என்ன ஆச்சுன்னா நிறைய தரவுகள் நிறைய கிடச்சிது, ஏகப்பட்ட தரவுகள். அதை வச்சு நம்ம வந்து மேற்கொண்டு ஆய்வுகள் செய்யும்போது அதில் விடுபட்டு போன சமாச்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது மறைக்கப்பட்ட வரலாறு விடுபட்டது அப்படின்னு பார்க்கும்போது அந்த விடுபட்ட வரலாற்றை நம்ம வெளியே கொண்டு வந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வுகளை நான் துவக்கினேன். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் வரிசையாக புத்தகங்களை வந்து நான் வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறேன். நான்.
வரலாறை வந்து நீங்கள் ஒரு விருப்பத்தில் எடுக்கிறீங்க, அப்புறம் வரலாறு உங்களை இழுத்துக்கிட்டு உள்ளே போயிடுச்சு அப்படின்னு.
என்னை வழி நடத்துகிறது. ஆமாம்,
உங்கள் ஊரை பற்றி அதை தொடர்ந்து இருக்கிற பாளையங்கள் பற்றி நீங்கள் சொன்னது சரி. அதற்கு பிறகு அப்புறம் வேறு வேறு விஷயங்களை பற்றிலாம் நிறைய நூல்கள் எழுதிருக்கீங்க. அதை எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க? இதை சொல்லுவோம் இல்லை அதை சொல்லுவோம் அப்படிங்க எதன் அடிப்படையில் அதை தேர்ந்தெடுக்கிறீங்க?
அதாவது varalaaru தன்னை மீட்டெடுத்து கொள்ளும். இது வந்து பெரியவங்க சொல்லி சொன்ன ஒரு பழமொழி. ஆகையினால் அந்த வரலாறு வந்து தன்னை எழுதி கொள்வதற்கு என்னை தேர்ந்தெடுத்திருக்குங்கிற ஒரு எண்ணம் எனக்கு உண்டு, எப்பவுமே உண்டு. அப்படி பார்க்கும்போது இந்த சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறத கையில் எடுத்தேன். சுதந்திர போராட்ட வரலாறு அப்படிங்கிறத கையில் எடுத்தேன். அப்போ தான் என்னுடைய தலைவர், என்னுடைய வழிகாட்டி வந்து ராஜையன் சார் வந்து அவர் எழுதின புத்தகம் வந்து எனக்கு கிடச்சிது, அந்த ஆங்கில புத்தகம். அதை வாசித்து பார்க்கும்போது எனக்கு வந்து பிரமிப்பாக இருந்தது, பிரமிப்பாக ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதில் இன்னொரு விஷயம் அவர் பண்ணியிருக்கிறார். நம்ம மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டு வரையிலான தென்பகுதிகளில் நடந்த போராட்டங்கள் தான் உண்மையான சுதந்திர போராட்டங்கள். இப்போ அரசு கொண்டாடி கொண்டு இருக்கின்ற ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு சுதந்திர போராட்டம் என்று கொண்டாடி கொண்டு இருக்கின்ற அது அது வந்து சுதந்திர போராட்டம் அல்ல. அப்போ மத்திய அரசு அதை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு இது போட்டார், வழக்கு போட்டார். அப்போ உயர்நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கிளை வந்து இதை வந்து ஐசிஹெச்ஆர்னு சொல்லிட்டு Indian Council for Historical Research அப்படின்னு ஒரு அமைப்பு டெல்லியில் இருக்குது. அதுக்கு நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் ஒதுக்குறாங்க, நிறைய செய்கிறாங்க. அவங்களுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணிடுச்சு. ஃபார்வர்ட் பண்ணும்போது அவங்க இதெல்லாம் பரிசீலனை பண்ணி பார்த்துட்டு இது வந்து பாளையத்தை மீட்பதற்காக அவர்கள் ஆங்கிலேயருடன் செய்த போர்கள் இவைகள் சுதந்திர போர்கள் அல்லன்னு சொல்லிட்டு மூடிட்டாங்க. அந்த ஃபைல் மூடிட்டு அது இதுதான் ஃபைனல் தீர்ப்பாகவும் முடிந்து விட்டது. இது என்ன இப்படி இது சரியாக தெரியலையே அப்படின்னு பார்க்கும்போது இதை வந்து நாங்கள் கையில் எடுத்துக்கிட்டோம். அப்படி பார்க்கும்போது முதல்ல வந்து எங்கேருந்து துவங்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ராமநாதபுரத்துலேருந்து துவங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போனேன். நான் அங்கே போனால் அங்கே வந்து ராமநாதபுரத்துலேருந்து பிரிந்தது தான் சிவகங்கைங்கிறத ஒரு செய்தி கிடச்ச உடனே யோசனை பண்ணேன், என்ன பண்ணலாம், அப்போ சிவகங்கைக்கு போவோமா? ஏன்னா ராமநாதபுரத்து வரலாற்றை வந்து என்னுடைய இது வந்து என்னுடைய சீனியர் அவர் எஸ் எம் கமால் வந்து வளைச்சு வளைச்சு எழுதிட்டார். அப்படிங்கிற போது நம்ம வந்து sivagangai வரலாறு பற்றி ஒரு நூலும் கிடைக்கலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கைக்கு வந்தேன். ஓராண்டு காலம் சனி ஞாயிறுகளில் இங்கே தங்கி ஒவ்வொரு ஊராக போய் தரவுகளை சேகரித்தேன். அப்போ வந்து கல்வெட்டுக்கள், செப்பேடுகள் எல்லாமே எனக்கு கிடச்சிக்கிட்டே இருந்தது. கிடச்சிட்டே இருக்கும்போது தான் sivagangai வரலாற்றை முதல் மன்னர் sasivarna thevar அப்படிங்கிற பேரில் வந்து நான் வந்து அதை எழுதினேன். நான் அதுக்கப்புறம் தான் இது வந்து வெளி உலகத்துக்கே நான் தெரிய ஆரம்பித்தது இந்த நூலுக்கு அப்புறம் தான். sivagangai முதல் மன்னர் sasivarna thevar என்ற நூலுக்கு பிறகுதான் வெளி உலகத்துக்கே என்னை என்னை பற்றி தெரிய ஆரம்பித்தது.
இப்போ இந்த கல்வெட்டுகள், அந்த ஓலைச்சுவடிகள், இதிலேருந்து எடுத்த செய்திகளை வச்சு நீங்கள் இப்போ இது பண்ணுறீங்க. இதே மாதிரி ஆங்கிலேயர்களுடைய பதிவுகளையும் நீங்கள் வந்து ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறீங்க. இது ரெண்டுக்கும் முரண்பாடுகள் இருக்கிற மாதிரி விஷயங்கள் எங்கேயாவது பார்த்தீங்களா? இல்லை ரெண்டு ஒரு ஒரு மாதிரியே இருக்கிற விஷயங்கள் அதிகமாக இருந்ததா?
அதாவது இந்த செப்பேடுகள், கல்வெட்டுக்கள் இதெல்லாம் வந்து அந்த அந்த அந்தந்த காலகட்டத்தில் வந்து ஆட்சி செய்த மன்னர்கள் வந்து மானியம் கொடுத்த மானியங்கள். ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஊரை நீ இந்த இந்த மாதிரி ஒரு நல்லது பண்ணியிருக்கிற, இதுக்காக வேண்டி உனக்கு இந்த ஊரை கொடுக்குறேன், அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் அவங்க பூராமே கல்வெட்டுக்கள் செப்பேடுகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. முதல்ல ஓலைச்சுவடியில் வந்து நறுக்குவாங்க. அது அதுலேயே கடைசி வரியாக இதனை நீ வந்து கல்வெட்டாக ந நறுக்கிக்கொள்ள உனக்கு உத்தரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வரும். அதுக்கப்புறம் கல்வெட்டாக மாறும் அது. இந்த கல்வெட்டு இது தவிர செப்பேடுகளில் வந்து இது பண்ணுவாங்க. அதில் வந்து வெட்டி செப்பேடுகளை வெட்டி அதுவும் வந்து ப்ரெசன்டேஷனாக கொடுக்கறது வழக்கம். இது நிறைய செப்பேடுகளும் நிறைய கல்வெட்டுகளும் ஓலைச்சுவடுகளும் கிடைச்சி தான் இருக்குது. எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு நம்ம தமிழ்நாடுல. இதை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ள நம்ம அடுத்த தலைமுறை தயாராக இல்லையோ என்னவோ எனக்கு தெரியலை. என்ன அந்த மாதிரி வரும்போது அந்த அதில் வந்துட்டு நம்ம இந்த வரலாற்றினுடைய தொடர்பு தொடர்ச்சியை வந்து அதில் கண்டுபிடிக்க முடியலை. என்ன முடியலை, இல்லை அதில் இல்லை. அப்படிங்கிற போது எந்த ஆவணத்தை நம்ம பார்ப்பது அப்படி. அப்போ எனக்கு வந்து ஆவண காப்பகம் மெட்ராஸில் எக்மோருக்கு எதிர்த்தா போல் இருக்கிற அந்த கவ தமிழ்நாடு அர்கைவ்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆவண காப்பகத்தில் ஏகப்பட்ட வால்யூம்ஸு, நூற்றுக்கணக்கான கடிதங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பின்னாடி ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதில் இருந்து அவங்க வெளியேறி போகிற வரைக்குமான கடித போக்குவரத்துகள் அனைத்துமே ஒரு காப்பி எடுத்து அதில் வந்து வச்சுருக்கிறாங்க. இதை பூரா வந்து ஆங்கிலேயர்கள் தான் வந்து பவுண்டுகளாக பண்ணி பெரிய பெரிய லெட்ஜர்ஸ் மாதிரி வச்சு அதில் வந்து அந்த இதை உருவாக்கியிருக்கிறாங்க. உருவாக்குனது அவங்க தான் ஆவணப்படுத்தினது. அங்கே வந்து நமக்கு எல்லா விதமான ரெக்கார்ட்ஸு டே டு டே இன்றைக்கி என்ன நடந்தது, இன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து எல்லா இதுவும் நமக்கு ஆவணங்களும் அங்கே கிடைக்குது. சரி, இதில் ஒரு கொஸ்டின் வருது, ஆங்கிலேயர்கள் எழுதி வச்ச ஆவணம் தானே, அதை எப்படி நாம் நம்பலாம் அப்படிங்கிற போது அப்படின்னு ஒரு கொஸ்டினை வந்து எழுப்புறாங்க வெளியில். இதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கட்டபொம்மன் அவர் அவருக்கும் ஜாக்சன் துரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சுதான், வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அந்த ஜாக்சன் துரை வந்து இவரை வந்து அங்கே வரவழைக்கிறார் கட்டபொம்மனை ராமலிங்க விலாசத்துக்கு, ராம ராமநாதபுரத்தில் இருக்கின்ற ராமலிங்க விலாசத்துக்கு வரவழைக்கிறார். அங்கே வந்து இவர் என்ன பண்ணுறார், இந்த மாதிரி வாக்குவாதம் சினிமாவில் பார்த்த மாதிரி வாக்குவாதம்லாம் நடைபெறலை. இவர் ரொம்ப நேரம் வெளியில் காக்க வைக்கிறாரு கட்டபொம்மனை, உள்ள ரூமுக்குள்ளார மா முதல் மாடியில் இருக்கிற ரூமுக்குள்ளார அழைக்காமல் காக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு அவருக்கு முன்னால் வந்து நிறுத்தி மூன்று மணி நேரம் அவரை வந்து நிறுத்தி அவர் வந்து எந்த விசாரணை செய்கிறார்.
நீ ஏன் கப்பம் கொண்டு வரல? இப்போ கப்பம் வந்து நீ கொண்டு வந்தால் யார் மூலமாவது இந்த வரவழைத்து எனக்கு கொடுத்தால்தான் இந்த இடத்தை விட்டு நீ நகர வேண்டும் அப்படிங்கிறார். இது இது இதுக்கப்புறம் அவர் வந்து சொல்கிறாரு, கட்டபொம்மன் வந்து என்னை வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கிறீங்க, என்னை எனக்கு வந்து பாத்ரூம் போகணுங்கிறார். இது இந்த வார்த்தை அதில் சேம் வார்த்தை அங்கே இருக்குது, ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. பாத்ரூம் போயிட்டு வரணுங்கிறார், போகக்கூடாது அப்படின்னு இருக்கார். இவர் அதை மீறி அந்த இடத்த விட்டு அப்படின்னு மூவ் பண்ணும்போது இவர் வந்து உடனே இந்த கிளர்க்குங்கிறவங்க கூப்பிட்டு இவரை கைது பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த இது வர்ற வரைக்கும் நீ வந்து இந்த ராமலிங்க விலாசத்தை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறார். இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னால், அந்த இது வந்து இந்த நிகழ்வு வந்து அங்கே போகுது, நடந்தது என்னன்னு சொல்லிட்டு அதை அதை வந்து லெட்டராக எழுதி வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸுக்கு போகுது, லண்டனில் இருக்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸுக்கு போகுது. அங்கே வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து திரும்பவும் வந்து கவர்னருக்கு, மெட்ராஸ் கவர்னருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. அதில் வந்து